என் அண்ணன், என் தலைவன் என் இடத்திலே சொன்னார், பெரியாரின் சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் பேச்சை கேட்டு எழுத்தை படித்து வளர்ந்த பிள்ளைகள், தூர தேசத்திலே வாழ்ந்த நாங்கள் போராளிகளாக மாறி நிற்கிறோம். பெரியார் என்ற பெருமகனின் நிழலிலே வளர்ந்தவர்கள், அவர் அடிச்சுவடிலே பாதை எடுத்து பயணித்தவர்கள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் தம்பிகள் தளபதிகள்.
அதாவது ஒன்றும் இல்லை, செய்தியை நான் சொல்லிடுறேன். இவர் ஈழத்திற்கு போன போது ராமக்கட்டிலாம் சாப்பிட்டு முடிச்சு ரெஸ்ட்ல இருக்கும்போது பிரபாகரன் இவர்கிட்ட சொன்னாராம். என்ன சொன்னாரான்னா, அவர் தான் சொல்றாரு, பிரபாகரன் என்ன சொன்னாரான்னா, பெரியாரையும் அண்ணாவையும், பெரியாரின் எழுத்தை பேச்சை படித்து வளர்ந்த பிள்ளைகள் நாங்கள். யாரு? பிரபாகரன். அண்ணாவின் எழுத்தை பேச்சை படித்து வளர்ந்த பிள்ளைகள் நாங்கள் ஈழ தேசத்திலே போராளிகளாக நிற்கிறோம் என்று என் அண்ணன் பிரபாகரன் என்னிடம் சொன்னார் என்று சீமான் சொன்னார். சொன்ன போது ஒரு கூட்டம் ஏன்னு கைத்தட்டிச்சு. இப்ப அதே கூட்டம் ஈழத்துக்கு நான் போன பிறகுதான் எனக்கு பெரியாரை பத்தியே தெரிஞ்சுது, திராவிடத்தை பத்தியே தெரிஞ்சுது, நான் அன்னையிலேருந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்றாரு அந்த ஆளு. அதுக்கும் ஏன்னு கைத்தட்டுது. அவங்க அவர் மேல தப்பு இல்லை, கரெக்டா? அதாவது என் தம்பி விஜய் என்னை எதிர்த்தாலும் ஆதரிப்பேன்னு சொன்னாரு, ஏ அப்படின்னு கைத்தட்டுறான். அடுத்த நாள் எதிரி எதிரி தான், நடுரோட்ல நின்று லாரியில் அடிபடி சாவு அப்படிங்கிறாரு, அதுக்கும் ஏன்னு கைத்தட்டுறான். இப்ப உண்மையிலேயே வைத்தியம் சீமானுக்கு தேவையில்லை. இந்த முன்னாடி இருந்து இந்த கை தட்டிட்டு இருக்கான் பாருங்க, அவனை எல்லாம் பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுக்கணும். டேய், சிங்கள பேரினவாதம் என்று பிரபாகரன் போராடினார். ஒருத்தன் வந்தான் அவ்வளவு கோல் போஸ்டையும் மாத்திட்டான். என்ன சொல்றான்? டெல்லி பிரச்சனையே அல்ல, உன்னோட எல்லா பிரச்சனையும் காரணம் திராவிடம். அங்க சிங்கள பேரினவாதம் பிரச்சனை இல்லை, அதுக்கு காரணமும் திராவிடம் தான். இந்த கொஞ்ச நாள் நடக்கிற பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு தெரியும். பெரியார் ஏன் கடவுளை எதிர்த்தார், பெரியார் ஏன் கடவுளை இல்லை என்று சொன்னார் அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம எல்லாரும் எல்லா மேடைகளிலும் பேசியதுதான். பெரியார் கடவுளை எதிர்த்ததற்கு கடவுளை எதிர்க்க வேண்டும் என்ற காரணத்தை விட சாதியை ஒழிக்க வேண்டும் என்பது ஒரு பெரும் காரணமாக இருந்துச்சு. அப்புறம் சாதியை அடிக்க போறாரு. சாதியை அடிக்க போனோடனே வேகமாக மதம் வந்து குறுக்க நிற்குது. மதத்தை சேர்த்து தூக்கி போட்டு மிதிக்கிறாரு. கடவுள் வர்றாரு, கடவுளையும் சேர்த்து மிதி மிதின்னு மிதிச்சிட்டாரு. அவ்வளவுதான். அவருக்கு கடவுளோட பர்சனல் பகை இருந்துச்சா இல்லையாலாம் எனக்கு தெரியல. ஆனால் சாதியை ஒழிக்க வேண்டும் என்ற காரணத்தில் இந்த படிநிலைகள் அவர் அடித்தது தான் தமிழ்நாடு இன்றைக்கு. இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பாக எக்கனாமிக் சர்வே ஒன்றை தாக்கல் செய்வாங்க, பொருளாதார ஆய்வறிக்கை. அந்த பொருளாதார ஆய்வறிக்கையில் அனைத்து அம்சங்களிலும் தமிழ்நாடு முதல் மாநிலமாக இருக்கிறது என்று சொன்னால் அது சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்போ இதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆரியம், பார்ப்பனியம், பாஜக உள்ளிட்ட சக்திகள் நீண்ட நெடுங்காலமாக முயற்சிக்கிறார்கள். அப்போ அவங்க கண்டுபிடிச்ச ஒரு கிராமர், இது ரொம்ப முக்கியமான செய்தி நண்பர்களே, தோழர்களே. அவன் என்ன செஞ்சுட்டு இருக்காங்கிறத நம்ம புரிஞ்சு கொண்டால்தான் நாம ஃபைட் பண்ண உதவியாக இருக்கும். அதுதான் அந்த கருத்தரங்கத்தினுடைய அடிப்படை. அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, மதவாதத்தை இங்கே தூண்டி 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 பார்த்து தோத்து போறான். அப்போ அவன் ஒரு முடிவுக்கு வர்றான். சரி, பெரியார் மேலிருந்து இங்கே அவர் அடிக்க ஆரம்பிச்சது ஜாதி அடிக்கிறதுக்காக மதத்தை அடிச்சாரு, மதத்தை காப்பாற்ற கடவுள் வந்ததால கடவுள் அடிச்சாரு. நாம ரிவர்ஸ்ல ஒர்க் பண்ணுவோம்னு சொல்லி ஒரு ஒர்க் ஆரம்பிச்சாங்க. என்ன ஒர்க் அப்படின்னா, சட்டமன்ற உறுப்பினர் தோழர் ஷானவாஸ் அவர்களை உங்களுடைய கரவொலியின் வாயிலாக அன்போடு மேடை கலைக்கின்றேன். என்ன இப்போ நீங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ஆத்தங்கர பள்ளிவாசல் இருக்கும், பக்கத்திலே திருச்செந்தூர் கோயில். ஆத்தங்கர பள்ளிவாசலுக்கும் போவான், திருச்செந்தூர் கோயிலுக்கும் போவான். இவனை புரிஞ்சிக்கவே முடியாது. நான் கலைஞர் தொலைக்காட்சியில் முந்தா நாள் பேசும்போது கூட சொன்னேன், ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினருடைய பேரு காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம். நீங்க உத்தரப்பிரதேசத்தில் போய் சொன்னீங்கன்னா மண்டை பிச்சுமா, இப்படி ஒரு பேர் வைப்பாங்களா அப்படிமா. நீங்க ராமலிங்கம் ரெண்டு ஒரு பேர்ல இருக்கு, இந்த பக்கம் காதர் பாட்ஷா இருக்குது. சோ இதுதான் தமிழ்நாடு. இதை நம்ம நிறைய பேசியிருக்கோம். அப்போ மதத்தை வச்சு கலவரம் செய்ய முடியல. அப்போ அவங்க கையில் எடுக்கிறதுன்னா முதல்ல சாதிய உணர்வுகளை ஊட்டுவோம். சாதிய உணர்வுகளை எப்படி ஊட்டுறது அப்படிங்கிறதுக்கு ஆரம்பிச்ச ஒரு வேலை இருக்குல்ல, ஒவ்வொருத்தனுக்கும் அவன் சாதி பெருமையை உள்ளுக்குள்ள போய் ஊட்டுறது. அப்ப அவன் சாதி பெருமையை எப்படி ஊட்டுறதுங்கும் போது முதல்ல அங்க வந்து பெரியார் குறுக்க வந்து நிற்கிறார். அப்போ முதல்ல பெரியாரை உடைப்போம். அப்ப பெரியார் யாருக்காகவெல்லாம் வேலை செய்தார்? பெரியார் தமிழர்களுக்காக வேலை செய்தார். பெரியார தமிழரே இல்லைன்னு சொல்லு. பெரியார் பெண்களுக்காகத்தான் காலம் முழுவதும் பேசினார். பெரியார பெண்களுக்கு எதிரியாக சித்தரி. பெரியார் இஸ்லாமிய சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளுக்காக பேசினார். பெரியார இஸ்லாமியர்களின் எதிரியாக சித்தரி. பெரியாருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்றாலும் கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள் கோவிலுக்குள் செல்வதற்காக அவர் போராடினார். பெரியார ஹிந்து விரோதியா சித்தரி. இதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். இப்ப இந்த அசைன்மெண்ட்டை ஹெச் ராஜா செய்ய வந்தார்னா நம்ம பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவோம். ஓ நீங்களா, ரைட் ரைட், போயிட்டு வாங்க, நீங்க அப்படிதான் பேசுவீங்க அப்படின்னு சொல்லுவோம். மயிலாப்பூர்ல இருந்து ஒருத்தர் கிளம்பி வந்தார்னா, எந்த ஊர் சார்? மயிலாப்பூரா, நீங்க பெரியாரை எதுக்கத்தான் செய்வீங்க, கண்டுபிடிச்சிருவோம். இப்போ அவங்க என்ன முடிவு பண்றாங்கன்னா, தமிழ்நாட்டிலேருந்து பார்ப்பனர் அல்லாத ஒருவர் வரணும், அவர் இந்த வேலையை செய்யணும், பெரியாரினுடைய உழைப்பை கொச்சைப்படுத்தணும், பெரியார தமிழரே இல்லைங்கணும், பெரியார இஸ்லாமியர் விரோதிங்கணும், பெரியார பெண்களுக்கு எதிரானவர் என்று சித்தரிக்க வேண்டும் என்று சொல்லி இறக்கிவிடப்பட்ட ஆரியத்தினுடைய RSS ஒரு அடியால் தான் சீமான். அவர் ஆரியத்தின் அடியால், RSS அடியால். சோ அந்த அடியால் வேலையை இப்பொழுது அவர் பீக்கில் நிற்கிறார். இப்போ ஊடக விவாதங்கள்ல நானோ அல்லது மற்ற இடங்களையோ எல்லாரும் பேசுகின்ற பொழுது தங்கை மதிவதனி எல்லாரும் என்ன செய்யறோம்னா எவிடன்சஸ் எடுத்து எடுத்து வச்சு பேசுறோம். என்னென்ன எவிடன்ஸ் எடுத்து வைக்கிறோம்? இல்ல திராவிடம் என்பது தமிழர்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது எல்லா எவிடன்ஸையும் எடுக்கிறோம். பிரபாகரனா பெரியாரா என்று கேட்கின்ற பொழுது பிரபாகரனே பெரியாரிஸ்ட் என்ற ஆதாரங்களை வைக்கிறோம். கார்த்திகேசு சிவத்தம்பி எழுதிய புத்தகத்துக்கு முன்னாடி வைக்கிறோம். 1978 புலிகள் நீங்க வந்து கியூபாவில் அவங்க தாக்கல் செய்த அறிக்கையில தங்களை திராவிடர்கள் என்றிருக்கிறார்கள், இந்த இருக்க ஆதாரம். ஆண்டன் பாலசிங்கம் எழுதிய போரும் சமாதானம் புத்தகத்தில் இருக்க ஆதாரம். இப்படி ஆதாரங்களை தேடி தேடி எடுத்து வைக்கிறோம். ம.பொ.சி எழுதிய புத்தகத்திலிருந்து எடுத்து ஆதாரம் வைக்கிறோம். எல்லா ஆதாரத்தையும் வைக்கிறோம். இதெல்லாம் விற்ற மேல இப்போ நீங்க பார்த்த காணொலியில சபேசன் என்ற ஒரு ஈழத்தமிழர் பேசியிருப்பார். அவர் சொன்ன தகவல் எனக்கு உள்ளபடி ஆச்சரியமா இருந்துச்சு, எனக்கு புதிது. மூத்த பத்திரிகையாளர் THIRUMAVALAVAN போன்றவர்களுக்கு அது முன்பே தெரிந்திருக்க கூடும். எனக்கு உள்ளபடியே புதிதாக இருந்தது. தமிழ்நாட்டில் திராவிடர் கழகம் தொடங்கப்படுவதற்கு முன்பாக ஈழத்தில் தொடங்கப்பட்டு விட்டது. அப்ப அங்க முதலே தொடங்கப்பட்டிருக்குது. இது எல்லா தகவல்களையும் ஆதாரத்தோடு நாங்க வச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு ஆதாரமா வைக்கும்போது அங்கேருந்து ஒரே ஒரு பதில் தான் வரும். ரொம்ப சிம்பிளா வரும். 3 பதில் வச்சிருக்கலாம். டெம்ப்ளேட் போடா 200 ரூபா ஊப்பி.
இல்லையா? அல்லைன்னா பெண்களா இருந்தா ஒரு கெட்ட வார்த்தை. இதை தாண்டி அல்லது இப்போ நான் சொன்ன மாதிரி சிறுநீர் டெஸ்ட் பண்ணி நீ தமிழனே இல்லை தெலுங்கு, இதுல ஒரு பேராபத்து இருக்கு. இப்போ உங்களை தெலுங்குன்னு சொன்ன போது நீங்க தமிழன் நிரூபிப்பதற்கு வேற வழியே இல்லாம உங்க சாதியை சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு உலக எல்லாரையும் தள்ளுறான். நீ என்ன சாதின்னு சொல்லு, தமிழ் சாதியா அப்படின்னு கேட்கறான். இப்ப சாதிய உணர்வை ஊட்டுறான். ஸோ இந்த சிக்கலை உடைக்க வேண்டும். நாம வசைபாட போவதில்லை. ஏன்னா அவங்க கிட்ட ஆதாரம் இல்லை, தரவுகள் இல்லை. நம்மிடம் தரவுகள் கொட்டி கிடைக்கிறது, ஆதாரங்கள் இருக்கிறது, அறிவார்ந்த ஆளுமைகள் இருக்கிறார்கள். எனவே அவர்களை ஒருங்கிணைப்போம். இந்த சமகாலத்தில் எவற்றை பற்றியெல்லாம் அவர்கள் அவதூறு பரப்பினார்களோ அவற்றை பற்றியெல்லாம் நாம் ஆதாரங்களோடு பதிலீடு கொடுப்போம் என்று எண்ணிய பொழுதுதான் இந்த 4 தலைப்புகளும் இந்த அறிவார்ந்த 4 ஆளுமைகளும் இன்னைக்கு நாம் எல்லாரும் இந்த மேடையில் இருப்பதற்கான காரணம். பேசிய சாதி ஒழிப்பு உங்க எல்லாருக்கும் வலிக்குதுடா, அது ஒண்ணுதான் சிக்கல். உடைச்சு பேசலாம் என்ன, அதுல கூட சாதி ஒழிக்க எல்லாரும் தயார். எந்த சாதியை ஒழிக்க தயார்னா படிநிலைகளில் அவனுக்கு மேல இருக்கிற சாதியை ஒழிக்கிறதுக்கு எல்லாரும் ரெடி, அவனுக்கு கீழே இருக்கிற சாதியெல்லாம் அப்படியே இருக்கட்டுங்க, இது வேலைக்காகாது. ஒழிச்சா எல்லாத்தையும் ஒழிக்க வேண்டும் என்று சொல்வது பெரியாரினுடைய பெரும் தொண்டர்கள். அது உனக்கு வலிக்குது, அதனால் நீ பெரியாரை என்ன செய்து கொண்டிருக்கிறாய், எதிர்த்து கொண்டிருக்கிறாய், அதுதான் உண்மை என்பதை சொல்லி, பெரியார் உள்ளபடியே தமிழர்களுக்கு எதிரியா? ஏன்னா பெரியாரே தமிழர் இல்லை, பெரியாரால தான் தமிழ்நாடு நாசமா போச்சு அப்படின்னு சொல்லி கோல் போஸ்டை மாத்தி விட்டாங்க. அது வரைக்கும் கோல் போஸ்ட் எதுவா இருந்துச்சு? டெல்லியா இருந்துச்சு. மாநிலங்களுடைய உரிமைகளை பறிப்பது டெல்லி. அது Congress ஆ இருக்கலாம், பாஜக இருக்கலாம், டெல்லி அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கிறது நம்ம கத்திட்டு இருந்தோம். ஈழத்துல பிரச்சனை சிங்கள பேரினவாதம் என்று பிரபாகரன் போராடினார். ஒருத்தன் வந்தா அவ்வளவு கோல் போஸ்டையும் மாத்திட்டான். என்ன சொல்றான்? டெல்லி பிரச்சனையே அல்ல, உன்னுடைய எல்லா பிரச்சனையும் காரணம் திராவிடம். அங்க சிங்கள பேரினவாதம் பிரச்சனை இல்லை, அதுக்கு காரணமும் திராவிடம் தான். இப்ப பெரியார் தமிழர்களின் எதிரியா? இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழர் என்று புத்தகம் எழுதி, அந்த புத்தகத்தெல்லாம் வாங்கி படிங்கடா. அந்த புத்தகத்தை படிச்சிருந்தீங்கன்னா அந்த பஞ்சாயத்தே கிடையாது. பெரியாரை இகழ்பவர்கள், பெரியாரை தூற்றுபவர்கள் ஆதாரங்களோடு ஒன்னே ஒண்ணு கொடுங்க, ஒன்னே ஒண்ணு, ஏதாவது ஒண்ணு, ஒவ்வொன்றும் வருடம், ஒவ்வொன்றும் குறிப்புகள் இல்லையா? நீங்க இப்ப பேசுகின்ற போது சொன்னாங்க, பெரியாருக்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் எத்தனை கல்லூரிகள் இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு இருந்துச்சு. அதுல எத்தனை பேர் நம்மால் படிச்சா? 1899 முதல் 1903 வரை 4 ஆண்டுகள்ல சென்னை மாகாணத்திலிருந்து மொத்தமாகவே பொறியியல் படித்து வெளியில் வந்தவர்கள் 71 பேர். அதுல 62 பேர் பார்ப்பனர்கள். பார்ப்பனர் அல்லாத ஹிந்துக்கள் வெறும் 2 பேர். இன்னைக்கு நிலைமை என்ன? அப்ப கல்லூரி இருந்துச்சா? இருந்துச்சு, வெள்ளக்காரன் கொண்டு வந்தான். யாரெல்லாம் படித்தார்கள் என்ற கேள்வி இருக்குதுல்ல. இப்படி ஒவ்வொன்றும் தரவுகளோடு நாம வந்து இனி வாதங்களை வைத்து நாம வந்து ஆதாரங்களோடு பதில் சொல்ல வேண்டிய தேவையும் கட்டாயமும் இருக்கிறது. ஸோ கலைஞர் தொலைக்காட்சியினுடைய செய்தி ஆசிரியர், தலைமை செய்தி ஆசிரியர் திரு ப. THIRUMAVALAVAN அவருடைய அந்த அறிவார்ந்த உரை, அவருக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி.
ஸோ இது எல்லா இடத்துக்கும் போய் சேரணும். நான் யூடியூப்ல இருந்து வந்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு பணிவன்போடு கேட்கக்கூடியது, இவர்கள் அத்துணை பேருடைய உரைகளையும் அடுத்ததாக ஆளு ஷானவாஸ் பேச இருக்கிறார். நீங்கள் முழுமையாக அப்படியே போடுங்க, எடிட் செய்யாமல். ஏன்னா இது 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 நீங்கள் செய்கிற பேருதவி, சமுதாயத்திற்கு நீங்கள் செய்கிற கடமை. அது உலகம் முழுவதும் பல லட்சக்கணக்கான பேர் போய் சென்று சேர வேண்டும். வதந்திகளும் பொய்களும் வேடமிட்டு வேகமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த உண்மைகளை நாம் உறக்கச் சொல்ல வேண்டும். அதற்குத்தான் இந்த மேடை. ஆதாரத்தை பிளே பண்ண போறேன், அதையும் பார்த்துட்டு போயிடுங்க அல்லது கேட்டு போயிடுங்க. பெரியாரை பற்றி ஆதாரம் காட்டினாங்க, மாப்போசியை பற்றி ஆதாரம் காட்டினாங்க. இப்போ நான் காட்ட போகிற ஆதாரம் தான் உங்களுக்கு திகில் ஊற்ற ஆதாரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? இது வந்து நான் நியூஸ் 7 தமிழ் லைவ்ல அந்த ஆதாரத்தை காட்டினேன். பெரியாரால் என்னெல்லாம் பலன்கள் அடைஞ்சுன்னு ஒருத்தர் சொல்றாரு, கண்டிப்பாக கேட்டுட்டு அப்படியே போடுங்க.
என் அண்ணன் என் தலைவன் என்னிடத்தில் சொன்னார், பெரியாரின் சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் பேச்சை கேட்டு எழுத்தை படித்து வளர்ந்த பிள்ளைகள், தூர தேசத்திலே வாழ்ந்த நாங்கள் போராளிகளாக மாறி நிற்கிறோம். பெரியார் என்ற பெருமகனின் நிழலிலே வளர்ந்தவர்கள், அவர் அடிச்சுவடிலே பாதை எடுத்து பயணித்தவர்கள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் தம்பிகள் தலைவர்கள்.
அதாவது ஒன்றும் இல்லை, செய்தியை நான் சொல்லிடுறேன். இவர் ஈழத்திற்கு போன போது ராமக்கட்டிலாம் சாப்பிட்டு முடிச்சு ரெஸ்ட்ல இருக்கும்போது பிரபாகரன் இவர்கிட்ட சொன்னாராம். என்ன சொன்னாரான்னா, அவர் தான் சொல்றாரு, பிரபாகரன் என்ன சொன்னாரான்னா, பெரியாரையும் அண்ணாவையும், பெரியாரின் எழுத்தை பேச்சை படித்து வளர்ந்த பிள்ளைகள் நாங்கள். யாரு? பிரபாகரன். அண்ணாவின் எழுத்தை பேச்சை படித்து வளர்ந்த பிள்ளைகள் நாங்கள் ஈழ தேசத்திலே போராளிகளாக நிற்கிறோம் என்று என் அண்ணன் பிரபாகரன் என்னிடம் சொன்னார் என்று சீமான் சொன்னார். சொன்ன போது ஒரு கூட்டம் ஏன்னு கைத்தட்டிச்சு. இப்ப அதே கூட்டம் ஈழத்துக்கு நான் போன பிறகுதான் எனக்கு பெரியாரை பத்தியே தெரிஞ்சுது, திராவிடத்தை பத்தியே தெரிஞ்சுது, நான் அன்னையிலேருந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்றாரு அந்த ஆளு. அதுக்கும் ஏன்னு கைத்தட்டுது. அவங்க அவர் மேல தப்பு இல்லை, கரெக்டா? அதாவது என் தம்பி விஜய் என்னை எதிர்த்தாலும் ஆதரிப்பேன்னு சொன்னாரு, ஏ அப்படின்னு கைத்தட்டுறான். அடுத்த நாள் எதிரி எதிரி தான், நடுரோட்ல நின்று லாரியில் அடிபடி சாவு அப்படிங்கிறாரு, அதுக்கும் ஏன்னு கைத்தட்டுறான். இப்ப உண்மையிலேயே வைத்தியம் சீமானுக்கு தேவையில்லை. இந்த முன்னாடி இருந்து இந்த கை தட்டிட்டு இருக்கான் பாருங்க, அவனை எல்லாம் பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுக்கணும். டேய், இப்ப THIRUMAVALAVAN பேசினாரு, ஒரு அரை மணி நேரத்துல அவர் இந்த கருத்தை மாத்தி பேசினா நீங்க என்ன நினைப்பீங்க? என்னங்க அரை மணி நேரத்துல மாத்தி பேசுறீங்க? ஷானவாஸ் பேசின கருத்துல மாத்தி பேசலாம் இல்லையா? ஒரு மனிதன் எப்படி இப்படி மாற்றி மாற்றி பேச முடிகிறது? எப்படி பேசினாலும் நீங்க எல்லாம் எப்படா கைத்தட்டுறீங்க அப்படிங்கிற கேள்வியோடு அறிவார்ந்த ஒரு நிகழ்வு வந்து சிறப்பித்த அத்துணை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி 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 என்று சொல்லி மன நிறைவோடு நான் செல்கின்றேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம்.